ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை சேனியர் தெருவை சார்ந்த தியாகராஜன் சரண்யா தம்பதிகள் திருமணமாகி எட்டு ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்கிறாங்க. இவங்க வளைகாப்பு நடத்திக்கிட்ட வீடியோவும் பார்த்திருப்பீங்க. இவங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும், வளைகாப்பு நடந்த வீடியோ போட்டிருக்கும். அடுத்தபடியாக குழந்தையை ஈண்டெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. எட்டு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அவங்க வேண்டுதலை வந்த அதே மாதமே செவிசாய்த்து மனமிறங்கி ஆண் வாரிசாக மனமிறங்கி அம்மா வரம் கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. சொல்லுங்கப்பா, இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எட்டு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க. வந்த அதே மாதமே அம்மா மனமிறங்கி உங்களுக்கு ஆண் வாரிசா கொடுத்திருக்காங்க. கரு தங்கனவனே அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க? அம்மாவை நினைச்சீங்களா?
அம்மாவோட கருணைக்கு ஈடு இணையே சொல்ல முடியாதுங்க. இது தமிழ்ல இல்ல, எந்த மொழியிலையும் வார்த்தைகளே இல்ல. அந்த அம்மாவோட கருணை அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. நம்பி வாங்க, நம்பிக்கையோட வாங்க.
ஈடு ஈடு இணை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை அம்மா உங்களுக்கு வழங்கியிருக்காங்க. உங்களை போல குழந்தை பேர் இல்லாம குழந்தை செல்வம் இல்லாம வருகின்ற தம்பதிகள் அத்தனை பேத்துக்கும் மனமிறங்கி அம்மா வரம் கொடுக்கும் நீங்க வேண்டிக்கங்க.
நல்லதுங்க ஐயா, அப்படியே நடக்கட்டுங்க ஐயா. ஐயா சொன்ன மாதிரியே சிவசக்தியினுடைய திருவருளால அம்மாவினுடைய கருணையில அனைவருக்கும் குழந்தை பேர் பெறணும். அதுதான் மாமா எனக்கு வேண்டுதல். இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் இன்புற்று வாழணும்.
தான் பெற்ற இன்பத்தை வையகமும் பெறணும்னு சொன்னது போல நீங்க அனுபவிச்ச இந்த வரத்தை எல்லோருக்கும் இந்த மகமாய் நீயும் மனமிறங்கி கொடுமா, எங்களுக்கு கொடுத்தது போல எல்லாருக்கும் மனமிறங்கி கொடு, யாரையும் சோதிக்காத நீங்க வேண்டிக்கங்க.
குடம்மா
ஏன்னா அம்மாவோட வரத்தை நீங்க பெற்றிருக்கீங்க. நீங்க இப்போ நான் பூசாரியா இருக்கேன், அம்மளுக்கு பூஜை பண்றேன், நான் சொல்றது அவ செய்தி சார்த்தி கேட்பா. அதே போல வந்த அன்னைக்கு அம்மாவோட வரத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க, மன இறங்கி வரம் கொடுக்காங்க. நீங்க சொல்றதையும் அம்மா செவிசாய்த்து கேட்பாங்க.
ஐயா, இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா, கும்பப்படையில வந்து சாப்பிட்டு ஒன்பது மணி நேரம் கியூ வரிசையில் நின்னங்க ஐயா. ஒன்பது மணி நேரம் கியூ வரிசை நின்னு பஸ்ஸுக்காக ராசிபுரம் ஏறத்துக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோம் நாங்க ரெண்டு பேரும். என்னால நிக்க கூட முடியல, அவ்வளோ டயர்டு. பஸ்ல சீட்ல வந்து இடம் கிடைச்சது, உக்காந்தோம். பக்கத்துல இருக்கிற குழந்தை, ஒரு குழந்தை ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ரெட் கலர் சுடிதார் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணு பக்கத்துல ரெண்டு ஆள் சீட்ல உட்காந்துருந்தாங்க. நாங்க மூணு ஆள் சீட்ல உட்காந்துருந்தோம்.
அந்த பொண்ணு எங்களை பார்த்துட்டு கண் அ- அக்கா உங்களுக்கு குழந்தை வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சுங்க ஐயா. இந்தாம்மா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எங்ககிட்ட கொடுத்துச்சிங்க ஐயா. இந்த சன்னிதானத்துக்கு வந்த ஒரு தாங்க இப்படி ஒரு அற்புதம் எங்களுக்கு நடந்தது.
சந்தோஷம் சந்தோஷம். இது ஏற்கனவே நீங்க பதிவிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
வளைகாப்பு, உங்களுக்கு வளைகாப்பு நடத்தும் போது இந்த விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, பக்தர்கள் பார்த்திருக்காங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ம்
கவலை வேண்டாம். அடுத்தது அம்மாவே உங்களுக்கு வந்து மகளாக பிறக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க.
நல்லதுங்க ஐயா.
நீங்களும் நம்ம பக்தர்களுக்காக வேண்டிக்கங்க.
நல்லதுங்க ஐயா. அவ்வண்ணமே ஆகட்டுங்க ஐயா. சிவா திருச்சிற்றம்பலம்.